ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டுள்ள ஸ்ரீ ஜுவல்லரி முதல் முறையாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் இரண்டு நாட்கள் நகை கண்காட்சியை நடத்தியுள்ளனர். இக்கண்காட்சிக்கு சிறப்பு விருந்தினராக காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குனர் Vinod Singh Rathore, B N I Queens president New Rathore மற்றும் மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனியின் நிர்வாக அறங்காவலர் ரீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இக்கண்காட்சியில் பச்சை, குந்தன், டைமண்ட் நகைகள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட டிசைன்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக கைவினை நகைகள் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இதில் ஸ்ரீ ஜுவல்லரியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அபிஷேக் அகர்வால், அர்பிதா அகர்வால், ஈவென்ட் மேனேஜர் ரீனா கோட்டேரி, ரிங்ஸா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். Uh, this is Vinod here, J M D of Kaveri Group of Companies, and uh, we are at uh, Residency right now, and you'll be surprised uh, for what reason I'm here today. Sri is an amazing brand, and they are based from Hyderabad. They are into fine jewelry and they are into diamonds, they are into gold, and uh, today we got to spend almost an hour, you know, getting to see all their products, and I really feel that they stand for quality. And as a women, I think uh, women love jewelry, and this is one place you should always, you know, visit. And they have their branches in Hyderabad. Uh, today is the last day of the expo, which is uh, happens to be a Saturday. So in case you miss out, uh, we will share these details in the video. So do visit in case you are in Hyderabad, do visit their showroom. You will be inspired, and we at Kaveri highly recommend them. Thank you for the opportunity.
Hello, good morning. My name is Nishu Rathod, J M D of Kaveri Group of Companies. Uh, I have visited here in, in Residency and I loved all the designs of uh, Sri Jewelers. Especially their diamond jewelry is are very beautiful. So I, will, I highly recommend Sri Jewelers for uh, your uh, personal purchase. Thank you.
வணக்கம். ஸ்ரீ ஜுவல்லரிக்கு வந்திருக்கிறோம். கோயம்புத்தூரில் போட்டிருக்குறாங்க. ஹைதராபாத்லேருந்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்ல டிசைன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எங்களுடைய சன்னு ஃபஸ்ட்டு சன் ஜோஸ் சால்ஸ் மார்ட்டினுக்கு வந்து மேரேஜ் அப்போ என் டாட்டர்லா என் டாட்டர் டெய்ஸி மார்ட்டின், சிந்துஸ்ரீ டாட்டர்லா, அப்படி எனக்கு எங்கள் எல்லாருக்குமே போய் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் அந்த ஸ்ரீ ஸ்ரீ ஜுவல்லரியில் வாங்கியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக நல்லா டிசைன்ஸ்லாம் அப்போவும் நல்லா இருந்துச்சு. அதை விட இப்போ வந்து எல்லா டிசைனுமே ரொம்ப அருமையாக இருக்குது. என்னுடைய இப்போ வந்து நான் கிராண்ட் டாட்டருக்கு பார்த்துருக்குறேன். Very nice designs. அதை அதே போல் எங்கள் ரோட்ரி ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ ஜுவல்லரி வந்து இப்போ புதுசாக வந்து இங்கே கோயம்புத்தூரில் போட்டிருக்குறாங்க. அருமையான டிசைன்ஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே போல் அந்த ஸ்ரீ ஜுவல்லரி அவங்க சேர்மன் அவங்களுக்கெல்லாம், ஓனர்ஸு, ஸ்டாஃப் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.